சபரிமலையில் தமிழகத்தின் நீலகிரியை சேர்ந்த 68 பேர் கொண்ட இளைஞர் குழுவினர் ஸ்ட்ரெச்சர்கள் மூலம் இயலாமை பக்தர்களுக்கு கட்டணமில்லா உதவி செய்து அசத்தி வருகின்றனர். பிரசித்தி பெற்ற சபரிமலையில் தற்போது மண்டல மகரவிளக்கு பூஜை காலம் நடந்து வருகிறது. தினசரி 1 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சபரிமலை வரும் பக்தர்களில் முதியோர், மாற்றுத்திறனாளிகள், இயலாதோர் அதிக அளவில் வருவது தொடர்கிறது. அவர்கள் பாரம்பரிய கானக பாதைகளிலும் பம்பையிலிருந்து 7 கிலோமீட்டர் மலையேறும் போதும் உடல் ரீதியான பெரும் சவால்களை சந்திக்கின்றனர். இதுபோன்ற இயலாமை பக்தர்களுக்கு உதவுவதற்காக தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த 68 பேர் கொண்ட குழுவினர் ஸ்ட்ரெச்சர்களுடன் சபரிமலை வந்து முகாமிட்டுள்ளனர். இவர்கள் சபரிமலை செல்லும் வழியில் நடக்க இயலாத சோர்வாக உள்ள பக்தர்களை சன்னிதானம் கொண்டு செல்வது, முதுமை காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்படுபவர்களை மருத்துவ முகாம்களில் சேர்ப்பது என இந்த ஸ்ட்ரெச்சர் குழுவினரின் அசத்தல் பணி தொடர்கிறது. நீலகிரியைச் சேர்ந்த மலையாளியான ஜினி ஸ்ரீனிவாசன் தலைமையிலான இந்த குழுவில் உள்ள ஒவ்வொருவரும் பல்வேறு நிறுவனங்களில் பணியில் உள்ளவர்கள். ஐயப்ப பக்தர்களுக்கு சேவை செய்வதற்காகவே விடுப்பு எடுத்து சபரிமலை வந்து முகாமிட்டு தங்கள் கட்டணமில்லா பக்தர் சேவையை வழங்கி வருகின்றனர். இளைஞர்களின் இந்த கட்டணமில்லா ஸ்ட்ரெச்சர் சேவை ஐயப்ப பக்தர்களின் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது.